எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். தனுசு காலபுருஷனுக்கு 9வது ராசியா வருதுங்க. அதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். பூராட நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி 8ல மறையாருங்க. சுக்கிரன் நட்சத்திராதிபதினு சொல்லப்படுற சுக்கிரன் ராசிக்கு லாபஸ்தானத்துல உட்காந்துருக்காருங்க. ஆயினும் நீசம் பெற்ற சூரியனோட சேர்ந்திருக்கிறது கொஞ்சம் பலம் இழந்த தன்மை தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5 9ஆம் தேதி சொல்லப்படக்கூடிய செவ்வாயும் சூரியனும் இந்த மாதத்துடைய இரண்டாவது பேர ஆல்மோஸ்ட் ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சு போறாங்க. ராசிநாதன் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். அப்போ ஒரு ராசிக்கு முக்கியமான தன்மைகள் ஒரு தூண்கள் அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் இடம் 9ஆம் இடம் அந்த திரிகோணங்கள் ஒரு தூண்களா வரும். அதனுடைய இரண்டு அதிபதிகளும் 12ஆம் இடத்துல மறைஞ்சு போயிருந்தாலும் மாதத்திய முதல் பகுதியில சூரியன் பலமிழந்த தன்மையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபர்ட் போட்டு தான் முன்னுக்கு வர மாதிரி இருக்கும். அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பாதீங்க, சரிங்களா? ஒரு விஷயம் தானா கிடைக்கும், உழைக்காம கிடைக்கும்னு நினைச்சீங்கன்னா அது கண்டிப்பா கிடைக்காது. இறங்கி வேலை செய்யுங்க, முயற்சி பண்ணுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, கடினமா உழைங்க, நிச்சயமாக எதையுமே உங்களால சாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த 8ஆம் இடம் 12ஆம் இடத்துல மறைந்தனால, அதாவது எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காது, ஆனா எதிர்பார்க்காத விஷயங்கள் திடீர்னு நடக்கும். அதுதான் விஷயம். ஒரு விஷயம் நடக்காது, ஒரு விஷயத்த நீங்க வந்து எதிர்பார்த்திருப்பீங்க, ரொம்ப நாளா ஏங்கி ஏங்கி இருப்பீங்க, அதை வந்து சீப்போன்னு விட்டுட்டு இருப்பீங்க. அப்படி விட்ட விஷயம் இப்போ வந்து உங்களுக்கு சாதகமா அமைச்ச முடியும். அப்ப எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத விஷயங்கள் இந்த மாதம் நடக்கும். அதுதான் விஷயம். அதே மாதிரி ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல மறைமுகமான வழியில வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா 8ஆம் இடம் 12ஆம் இடம் வலுக்கிறதுனால மறைமுகமான வழியில வருமானம், பணவரவு சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பயணங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தூர இடங்கள், வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த தூர இடங்கள்ல பயணம் பண்றது, அங்க போயிட்டு வர்றது, பயணங்களால் ஒரு சில ஆதாயங்கள் ஏற்படுறது, குடும்பத்தோட சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றது, ஸோ இது போன்ற விஷயங்கள் இந்த மாதம் நடக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். ராசிநாதன் 8ஆம் இடத்துல மறைவு பெற்ற தன்மையில இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் டக்கு டக்குன்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள், ஜலதோஷம், காய்ச்சல், தலைவலி சார்ந்த விஷயங்கள், கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் வந்து இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா 12ஆம் இடத்துல அந்த நெருப்பு கிரகங்கள் ரெண்டுமே வளர்க்கறதுனால அந்த காய்ச்சல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து போகும்.
அதற்கடுத்து ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க. சனி பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது சிறப்பு தான். குடும்பஸ்தானம், குடும்பஸ்தானாதிபதி ரெண்டு பேருமே வலுப்பெற்ற அமைப்புல இருக்கிறனாலையும், சுக்கிரன் ராசிக்கு லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனாலையும் நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் வேலை தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை ஈட்டி கொடுக்கும். செய்யற விரயம் கண்டிப்பாக லாபமாக மாறும். ஆயினும் நீங்க பார்க்குற லாபத்தை விட இந்த மாதம் செலவு தான் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். ஏன்னா விரயஸ்தானம் 8ஆம் இடம் வலுக்கிறதுனால இந்த மாதம் எவ்வளவுதான் நீங்க வந்து வருமானத்தை சம்பாதித்தாலும் வருமானத்தை சேர்த்து வச்சாலும் இன்னொரு பக்கம் காசானது செலவாயிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகளை கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணணும். எதுக்கு செலவு பண்றோம், என்ன செலவு பண்ணணும், நோட் புக் மாதிரி போட்டு எழுதிட்டு செலவு பண்ணுங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம 9ஆம் இடத்துல கேது இருக்காருங்க. ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. ராகு ஒரு துணிச்சலை கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார், தன்னம்பிக்கையை கொடுப்பார். அது மாதிரி வேற்று மதம் வேற்று மொழி பேசும் நபர்களால் ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் 4ஆம் இடம் சுகஸ்தானத்துல சுகஸ்தானாதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு பகவானத்தோட பார்வை இருக்கிறதுனாலையும் 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் இந்த காலகட்டத்துல மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தூர இடங்களுக்கு நகர்த்தி படிக்கிறது, வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த இடங்களை படிக்கிறதுக்காக ஏதாச்சும் முயற்சிகள் எடுக்கிறேன்னா அந்த முயற்சிகள் தற்போது வெற்றியை கொடுக்கும். படிப்புல ஓரளவுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். இதனால் வரைக்கும் இருந்து வந்த இந்த கவனச்சிதறல்கள் சார்ந்த விஷயங்கள் இப்போ வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா படிப்புல ஈடுபாடோட படிக்க ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 9ஆம் இடம் கேதுனுடைய ஆதிக்கத்துல இருக்குங்க. அதே மாதிரி பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல அவர் இருக்கிறதுனால தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க இந்த மாதம் அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ஏன்னா சூரியனும் கொஞ்சம் பலம் இழந்த தன்மையில தான் இருக்காரு. அதற்கடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 7க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கனாலும் 2வது பகுதியில வக்ரம் பெற்ற அமைப்புல இருக்கனாலும் கொஞ்சம் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகணுங்க, கொஞ்சம் அனுசரிச்சு போகணுங்க. உங்ககிட்ட நல்ல ஒரு பேச்சு திறமை உங்ககிட்ட வெளிப்பட்டாலும் கூட இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் வாழ்க்கை துணையாருக்கும் உங்களுக்கும் இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆயினும் குடும்பஸ்தானத்தை குரு பகவான் தொடர்பு கொண்டால் கொஞ்சம் குடும்பத்தை நீங்க இழுத்து பிடிச்சி நிற்க வைப்பீங்க, சரிங்களா? பிரச்சனை பிரிவு வந்தாலும் உங்க பேச்சின் மூலமா கொஞ்சம் சமாளிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கொஞ்சம் வந்து நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் குறிப்பா 2 நபர்கள் ஆதாயங்கள் காத்துட்டு இருக்குன்னு வச்சோம்னா அது யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ராகு நல்லா இருக்கார் 3ஆம் இடத்துல. ராகுவுக்கு வீடு கொடுத்து சனி பகவான் 4ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ அக்கம் பக்கத்தார், சுற்றத்தார், வேற்று மொழி வேற்று மதம் சார்ந்த நபர்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. அவங்க சார்ந்த வழியில உதவிகள் சார்ந்த விஷயங்கள் தற்போது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காருங்க, சரிங்களா? அப்போ திடீர்னு அதாவது வாழ்க்கையில புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்களாலையும் ஒரு சில ஆதாயங்கள் உண்டுங்க. வயதுல மூத்தவங்களால் உங்களுக்கு ஒரு சில ஆதாயங்கள் உண்டுங்க. திடீர்னு அவங்களால ஒரு உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அவங்களால ஒரு காரியம் உங்களோட வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். அதே மாதிரி செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.